ஒளியே கடவுள் நேயர்களுக்கு காலை வணக்கம். இப்போ நம்ம வந்து வள்ளலார் ஐயா எழுதின மனுமுறை கண்ட வாசகம் அப்படின்ற நூல்லேருந்து முதல் வரியான நல்லோர் மனதை நடுங்கச் செய்தேனோ அப்படின்ற இந்த முதல் வரிகளை பார்க்கும்போதே நமக்கு வந்து அது சாதாரண ஒரு ஒரு எளியோர் கூட புரிந்து கொள்ளக்கூடிய வகையில் அந்த நல்லோர் மனதை நடுங்கச் செய்தேனோ அப்படின்ற அந்த பாடல் இருக்குது. அதாவது அது வந்து நம்ம வந்து ஐயா வந்து என்ன பாவம் நான் செஞ்சேனோ, இப்படி வந்து நான் வந்து கஷ்டப்படுறேனே அப்படின்னு சொல்லிட்டு ஐயான்னா எவ்வளோ ஒரு புனிதமான ஒரு ஒரு மகா வந்து அவர் வந்து தூய உள்ளம். ஆனால் அவர் வந்து தன்னை வந்து அந்த அளவுக்கு வந்து அவர் தாழ்த்திக்கிட்டு அவர் வந்து அந்த தவறெல்லாம் வந்து செய்கிறதெல்லாம் நம்ம தான் செஞ்சிட்ருக்கோம். ஆனால் ஐயா வந்து அதை நான் அதை தான் செஞ்சதாக வந்து அந்த என்ன பாவம் செய்தோனோ அப்படின்னு சொல்லிட்டு அதில் வந்து அவர் சொல்கிறாரு, நல்லோர் மனதை நடுங்கச் செய்தேனோ அப்படின்னு சொல்லிட்டு அதில் வந்து அதில் சொல்கிறாரு. அதை சொல்லும்போதே பாருங்களேன், நம்ம வந்து நமக்கு தெரியும் நம்ம யாரெல்லாம் வந்து ஒரு நாளைக்கு நம்ம வந்து பார்க்கும்போது அவங்கள வந்து நம்ம கஷ்டப்படுத்துகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மனசுக்கு கண்டிப்பாக தெரியும். நம்ம பேசுனது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து டக்குன்னு அந்த நட அந்த இடத்துல நமக்கு வந்து சடனாக அந்த தாட் வரலன்னா கூட நம்ம கொஞ்சம் நேரம் கழித்து பே அதை ஃபீல் பண்ணும்போது கண்டிப்பாக வந்து இறைநிலை வந்து நம்மளை வந்து மன்னிச்சிரும். ஆனால் வந்து நம்ம அதை அதை ஃபீல் பண்ணுறோமா அப்படின்றது தான் வந்து நம்ம இப்போ யோசிக்க வேண்டிய விஷயம். இப்போ என்ன பாவம் செய்தேனோ அப்படின்ற அந்த ஒவ்வொரு இந்த மனுமுறை கண்ட வாசகம் அப்படின்ற இந்த நூ அந்த நூல்களில் முதல் வரியான நல்லோர் மனதை நடுங்கச் செய்தோனோ யோசிச்சு பாருங்களேன். நடுங்க நம்ம வந்து அவங்க மனசை வந்து நடுங்க செய்கிறது கூட பாவம் அப்படின்னு சொல்லி வந்து ஐயா சொல்லியிருக்காரு. நம்ம இது இதை நம்ம வந்து நமக்கு வந்து தெரிஞ்சுமே தெரியாமலேயுமே வந்து நிறையா வந்து தவறுகள் செஞ்சுட்டு தான் இருக்கோம். அதற்கான அதற்கான வந்து நம்ம வந்து பிரார்ச்சித்தம் அப்படின்றது வந்து நம்ம தான் வந்து எடுத்துக்கணும். நம்ம நமக்கு தெரிஞ்சது ஐயா எழுதி எழுதி கொடுத்துட்ருக்க இந்த திருவருட்பா அப்படின்ற அந்த நூல் வந்து ஒரு பெரிய வந்து ஒரு ஒரு இறைவனோட அருளை பெருக பெறறதுக்கு ஐயா கொடுத்துட்டு போன ஒரு அலாவுதீன் அற்புத விளக்கம் அப்படின்னே சொல்லலாம். அந்த மாதிரி வந்து நமக்கு வந்து ஐயா இறைவனோட அருள் வந்து அதில் அப்படியே குமிஞ்சு கிடக்கு திருவருட்பா அப்படின்ற அந்த நூலில். நம்ம வந்து நாம் வீட்டில் இருந்தாலே அது போதும். நம்மளை வீ நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா துன்பங்களும் விலகி நமக்கு இன்பமே நம்மளை வந்து தேடி வரும். வடலூர் வாடி வருவார் அழைத்து வாடி வடலூர் வட திசைக்கே வந்தால் பெறலாம் நல்ல வரமே. ஐயா வாழ்ந்த பூமியான நம்ம வடலூர் வாங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல வரம் இருக்குது. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி.